அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தை அமாவாசை விரதம் பத்தியும் தர்ப்பணம் பத்தியும் தான் பார்க்க போறோம். அமாவாசை நாள்ல விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு இந்து மதம் சொல்லுது. ஒருவர் பெறக்கூடாத சாபங்களில் மிக முக்கியமானது பித்ரு சாபம் மற்றும் குலதெய்வ சாபம். இதுல பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றை போக்கி வளமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான வாழ்க்கையை பெற அமாவாசைகள்ல முன்னோர்கள் வழிபாடு செய்யறது அவசியம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில விரதம் இருக்க முடியாதவங்க கூட ஆடி அமாவாசை, புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்கள்ல கண்டிப்பாக விரதம் இருக்கணுங்க. முதலாவதா உங்களுக்குள்ள எழக்கூடிய அந்த கேள்வி, யாரெல்லாம் அமாவாசை விரதம் இருக்கலாம்? தாய் தந்தையை இழந்தவங்க, கணவனை இழந்த பெண்கள், குழந்தைகளை பெற்றோர், தாய் தந்தை உடன் பிறந்தவர்களை இழந்த பெண்கள், இவங்கெல்லாமே அமாவாசை விரதம் இருக்கலாம். யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம்? பெற்றவர்களை இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். தகப்பனாருக்காக மகன் தர்ப்பணம் கொடுத்தாலும் கணவனை இழந்த பெண்ணும் தனது கணவருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். பிள்ளைகளை இழந்த தந்தை அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் ஒன்றாக சேர்ந்தும் தனித்தனியாக அவரவர் வீடுகளில் வைத்தும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்து வரக்கூடிய கேள்வி, மனைவி கர்ப்பமா இருக்கும்போது கணவர் தர்ப்பணம் கொடுக்கலாமா? மனைவி நிறை மாத கர்ப்பிணியா இருந்தாலும் அவருடைய கணவன் தன்னுடைய தாய் அல்லது தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றது பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்கு மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக செய்ய வேண்டிய கடமைங்க. இதனால எந்த காரணத்திற்காகவும் அந்த கடமையை தவற விட்டுறாதீங்க. தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய இடங்கள் எதெல்லாம்னா ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போன்ற கடல் இருக்கக்கூடிய தலங்கள், நதிகள் சங்கமிக்கும் கூடுதுறைகள், கோவில்களில் உள்ள குளக்கரைகள், தெப்பம் ஆகியவற்றில் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்குன்னு இருக்கிற ஆலயங்கள்ல இருக்கிற புரோகிதர்களை கொண்டும் தர்ப்பணம் கொடுக்கலாம். வசதி அல்லது இது போன்ற தலங்களுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவங்க வீடுகள்லயே எளிய முறையில தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்த கேள்வி, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எப்படி தர்ப்பணம் கொடுப்பாங்க? வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கோவில் அல்லது நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே எள்ளும் நீரும் இறைச்சு தர்ப்பணம் கொடுங்க. தை அமாவாசைக்கு அப்படி என்னதான் சிறப்பு? மார்கழி மாதத்தை தேவர்களின் விடியற்காலை அப்படின்னு இந்து மதம் சொல்லுது. இதனால இந்த மதத்துல செய்யப்படுற பூஜைகளுக்கு இருமடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தை மாதம் அப்படின்றது தேவர்களுடைய காலை பொழுது. தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பூச நட்சத்திரம் ஆகியன சிறப்பானவை. அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கும் நமக்கும் தேவர்களின் ஆசிகள் கிடைக்கும். நமக்கு முன்னோர்களின் ஆசியும் கிட்டும். அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி பௌர்ணமி நிலவு காட்டி காத்த நாள் என்பதால் வாழ்க்கையில் ஏற்படும் எப்படிப்பட்ட இருள் இருந்தாலும் விலகி ஒளிமயமான வாழ்க்கை அமையுமாம்.
சரி, பெண்கள் எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம்? கணவனை இழந்த பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைச்சு தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்களின் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதனால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. அதற்கு பதிலாக இறந்தவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வாழை இலையில் படையல் போட்டு விரதம் இருந்து வழிபடலாம். அடுத்த கேள்வி, வீட்டில் உறவினர் வீடுகளில் இறப்பு ஏற்பட்டிருந்தால் தை அமாவாசை விரதம் இருக்கலாமா? வீட்டுல உள்ளவங்களோ அல்லது நெருங்கிய உறவுகளிலோ இறப்பு ஏற்பட்டு பதினாறு நாட்கள் கூட ஆகல அப்படின்னாலும் தை அமாவாசை விரதம் இருக்கலாம். அவங்களுக்கு தர்ப்பணமும் கொடுக்கலாம். அடுத்ததாக எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை என்ன? இதற்கான விளக்கம் தான் என்னன்னு கேப்பீங்க. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு கருப்பு எள் மட்டும்தான் பயன்படுத்தணும். வலது உள்ளங்கையில எள்ள வச்சுக்கிட்டு ஆட்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலுக்கு இடையில எள்ளுடன் கலந்த தண்ணீர் வழிந்து ஓடும்படி தண்ணீரை நாம ஊத்தணும். மனைவி தண்ணீர் ஊற்ற கணவர் எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாக இருந்தாலும் செய்யலாம். வீடுகளில் தர்ப்பணம் கொடுக்கறவங்க மரத்தடியில தோட்டத்துல எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். அதற்கு வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு பாத்திரத்துல எள்ளும் தண்ணீரும் இறைச்சு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. அடுத்ததாக அமாவாசை நாள்ல முதல்ல பூஜை செய்யணுமா இல்லைன்னா தர்ப்பணம் செய்யணுமா? முதல்ல தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வழக்கமான பூஜைகளையே நாம மேற்கொள்ளணும். தர்ப்பணத்திற்குரிய பொருட்களை வச்சுக்கிட்டு பூஜை செய்யக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற அடிப்படையில் தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை நிறைவேற்றினதுக்கு அப்புறம்தான் தெய்வத்துக்கான பூஜையையே நாம மேற்கொள்ளணும். அடுத்ததாக அமாவாசை அன்னைக்கு வீட்டுல இருக்கிற எல்லாருமே சாப்பிடாம இருக்கணுமா? யார் தர்ப்பணம் கொடுக்கறாங்களோ அவங்க மட்டும்தான் உபவாசம் இருக்கணும். மத்தவங்க கண்டிப்பா சாப்பிடலாம். கணவர் தர்ப்பணம் கொடுக்கறதாக இருந்தா மனைவி சாப்பிடாம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் படையலுக்கான உணவை தயார் பண்ணலாம். அமாவாசை நாள்ல வீட்டுல இருக்கிறவங்க தலைக்கு குளிக்கலாமா? வீட்டுல உள்ள எல்லாருமே அமாவாசை நாள்ல தலைக்கு குளிக்கணுங்க. ஆனா எண்ணெய் வச்சுதான் குளிக்க கூடாது. காலையிலேயே எல்லாருமே குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கிற வேலைகளை துவங்குங்க. தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி? தர்ப்பணம் கொடுக்கறவங்க வேட்டி உடுத்தி மேல் சட்டை அணியாம பூணூல் அணிஞ்சு தர்ப்பணம் கொடுக்கணும். தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு மற்றும் கலசம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். வாழை இலையில பச்சரிசி பரப்பி அது மேல கலசத்தை வச்சு மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அவங்களுடைய பெயர் மற்றும் அவங்களுடைய முன்னோர்கள் பெயர் கோத்திரம் சொல்லி பச்சரிசியில பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். பிண்டத்தை ஆத்துல விடுறது உத்தமம். மீன்கள் அதை சாப்பிடுறது அதை விட சிறப்பு. அடுத்ததாக தர்ப்பணம் செய்ய தேவையான பொருட்கள் என்னலாம் அப்படின்னா தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, தர்ப்பைப்புல், பூணூல், பச்சரிசி, வாழை இலை, மாவிலை, திருநீர், குங்குமம், சந்தனம், எள், பால், தயிர், பஞ்சகவ்யம். அமாவாசை தானம் கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னலான்னு சொல்றேன். காய்கறிகள், அரிசி, பருப்பு, பழ வகைகள், வேஷ்டி, துண்டு, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, தட்சணை இவை அனைத்தும் தானமாக கொடுப்பது உத்தமம். என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ வாயிலாக உங்களுடைய அமாவாசை விரதம் பத்தின தர்ப்பணம் கொடுக்கறது பத்தின சந்தேகங்கள் தெளிவா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இந்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது ஆன்மீக தகவல்கள் தேவைப்பட்டா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்த வீடியோல நம்ம அப்லோட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்பவும் உங்களை நான் அடுத்து ஒரு அருமையான ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். Until then, signing off. This is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.